உங்க நாடு பிடிக்கல, உங்க ஜனங்க பிடிக்கல, உங்க நாட்டு கலாச்சாரம் பிடிக்கல. சீ, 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 சீ. என்ன மேன் welcome இது தூ தூ தூ. ஆம்பளை பின்னாலே பொம்பளை சூத்து, பொம்பளை பின்னாலே ஆம்பளை சூத்து.
ஏய்
எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
ஏய், என்ன அது புடுக்கல?
What man? Hey man, எங்க நாட்டுல இருந்து உங்க நாட்டுல கலாச்சாரம் கத்துக்கலாம் நீ வந்து பார்த்தா உங்க நாட்டு பொம்பளைங்க எல்லாம் அஸ்கோ பண்றாங்க.
ஏமா வந்து பார்த்தா எங்க நாட்டு பொம்பளைங்க அசிங்கம் பண்றாங்க.
ஏ ஏ யா ஹே மேன், கீழே பட்டுவாடே கட்டுது.
எப்படி அசிங்கம் பண்றாங்க? ஓய், பாவாடமா பாவாடை வாடல்ல பாவாடை.
What man? அந்த வாடை பாவாடை, அதுக்கு மேலே புட்டவாய் கட்டுது, அதுக்கு மேலே சாய் குட்டி போடுது, உள்ளே பொறா குட்டி போடுது.
ஆ புடவை இல்ல காக்கா குஞ்சு ரெண்டு ஓடுது.
அது என்ன மேன் போடுது?
பிராமா அது.
மேன், அடிக்கிற வெயிலுக்கும் வேகிற ஊமத்துக்கும் எஸ் கீழே இருந்து மேலே வரைக்கும் பிரி மாதிரி சுத்தினிந்தா தெருவே போய் உள்ளே வந்து கசகசினி ஆகாது.
ஓய் ஏய், பம்பரமா இருக்குது. ஆ ஆமா ஆமா, ஆகும் ஆகும்.
இப்போ நம்மளே மாதிரி ட்ரெஸ் பண்ணி இப்படி நடந்து போனா காத்து வந்தா இப்படி மோதுது, இந்த பக்கம் நடந்து போனா காத்து இப்படி மோதுது.
ஆ ஆஹா
I am free girl, no problem.
ஓஹோ ஆஹா, சரி, இப்படி எல்லாம் வந்திருக்கிறிய, எங்கிருந்து வர?
Yeah yes yeah ஏ நாங்க வெளிநாட்டுல இருந்து வருது.
அடிச்சான்னு வச்சுக்க.
What man?
எலிக்கு ஒரு நாடுக்குதா?
இல்ல மேன், வெளிநாட்டுல இருந்து வருது.
ஓஹோ, வெளிநாட்டுல இருந்து வரீங்க.
Yes yeah yes
சரிம்மா, வெளிநாட்டுல இருந்து வரீங்களே, எங்களுடைய நாட்டினுடைய கலாச்சாரம் கத்துன்னு போறதுக்காக வந்திருக்கிற.
yes yes yes.
சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
ம் ஆ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மேன். என்ன மேன் முழிக்கிற?
அடிச்சேன்னு வச்சுக்க, தலை கலந்து போய் ரோட்ல விழுந்துரும்.
ஏன் மேன்? என்ன மேன் இது? என்ன இது? இது நெட்டு போட்டு வச்சுக்குதா?
ஏய், கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்ற, கழுத்துல தாலிய காணோம்.
ம் அது அதுக்கு ஜுருக்கு மாட்டிக்கிறதுக்கா?
ஏய், சுருக்கு மாட்டிக்கிறது கிடையாது, கலாச்சாரம்.
What man? ஓ கள்ளசாராயம்.
ஏய் ஏய் ஏய், கலாச்சாரம் இல்லம்மா, கலாச்சாரம்.
எஸ். ஓ உங்க ஊரு கள்ளசாராயம். ஓகே.
ஏய், காலில் மெட்டிய காணோம்.
காலில் முட்டி
ஏய், முட்டி இல்லம்மா, மெட்டி.
ஓ மேட்டி. வாவ்.
ஆமா, இப்படி எல்லாம் போட்டுன்னு இருந்தா எங்களுடைய நாட்டுல திருமணம் ஆகின பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏ ம் எஸ் ஐ மேன், அது உங்க ஊர்ல ஒருத்தனை கல்யாணம் பண்ணுன்னா ஊரு புறா பத்திரிக்கை கொடுத்து ஜனங்களை பூரா வர வச்சு ரெண்டு மூட்டை அரிசி போட்டு வந்தா ஜனங்களுக்கு ஆக்கி போட்டுட்டு காலம் காத்தால கழுத்துல கட்டினி கிட்டி கிட்டின்னு ஆடுறது.
ஓய், ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ எப்படி?
நாங்க அப்படி இல்லை, கையில மோதிரம் மாட்டிக்கிறது.
டேய், ஓஹோ, கையில மோதிரம் மாட்டிப்பீங்க.
ஏ அப்படிதான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்னு.
ஆஹா ஆமா.
எனக்கு எத்தனை புருஷன் உனக்கு தெரியுமா?
ஏய் ஏய் ஏய், ஏமா, ஆமா, ஒரு பொம்பளைய பார்த்து எத்தனை குழந்தை இருக்குதுன்னு கேட்கலாம்.
What man? ம் வா
உனக்கு எத்தனை புருஷன்னு கேட்டான்னு வச்சுக்க, அவ்வளவுதான், அடிக்கிறாட்டி ஓடியே போயிடுவான்.
ஹே ஹே மேன், அது உங்க ஊர்ல ஒருத்தனை கல்யாணம் பண்ணா அவன் சாகிற வரைக்கும் அவன் கூட இருக்கணும்.
ஆ ஆ இருக்கணும்,
செத்த பின்னாலே பூவு வைக்க கூடாது, பொட்டு வைக்க கூடாது.
வைக்க கூடாது.
இது உங்க நாட்டு கலாச்சாரம்.
ஆமா.
எங்க நாட்டுல அப்படி இல்லை.
ஆ
நாங்க இஷ்டப்பட்ட கல்யாணம் பண்ணிக்குவோம், கஷ்டப்பட்ட டைவர்ஸ் பண்ணிடுவோம்.
ஆ ஓஹோ, டைவர்ஸ்.
அது மாதிரி எனக்கு நூத்தி அறுபத்தி நாலு புருஷன் இருக்குது மேன்.
சரி, இத்தனை பேரை கவனிக்கிறாங்க, அந்த பாப்பா மட்டும் எதுக்கு சிரிக்குது?
ம் What man?
ஆஹா,
அவ யூடியூப்ல நிறைய பாக்குறான்.
யூடியூப்ல பாக்குறாங்களா?
எஸ் ம் ம் எஸ்
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். சரிம்மா, கல்யாணம் ஆயிடுச்சு, சரி, அதால போகட்டும்.
ம் ம்
சரி, இது இவ்வளோ ஏமா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்ற?
குட் மேன்.
அறுபத்தி நாலு புருஷன், நூத்தி அறுபத்தி நாலு புருஷன், நூத்தி அறுபத்தி நாலு புருஷனுக்கும் ஏதாவது குழந்தை குட்டி இருக்கணுமே.
எஸ், நூத்தி அறுபத்தி நாலு. ம் ஏ what baby?
பாப்பா பாப்பா.
No baby.
ஆ ஆ
அது உங்க ஊர்ல தான் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் புருஷன் பொண்டாட்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இல்ல, சந்தோஷமா.
What man? ஏ அதுக்கு மேலே சாண்டியா புடிச்சுனி அவங்க அம்மா வீட்டுக்கு கோமணம் புடிச்சுனி போகுது.
ஆ ஏய், கோபமா போறாங்கம்மா.
ஏ அங்கே போய் பைசல் பண்ணி ஆம்படியா முட்டுக்கு வருது.
ஆ வருது.
இந்த சென்டர் கேப்ல வேற ரெண்டு புள்ளைய பேசுக்குது.
ஏமா ஆமா, இந்த பொம்பளைய அப்பா வீட்டுக்கும் அம்டியா வீட்டுக்கும் நட நடந்துக்கிறாளே, சென்டர் கேப்ல எப்படி புள்ள வரும்?
ம் ம் ஏ யா யா மேன், அந்த ஊருக்கு இந்த ஊருக்கு சும்மா சும்மா நடந்துனே இருந்தா நடுவூர்ல இருக்கிற ஊருக்கு அவனை சும்மா இருப்பானா உனக்கு?
ஓய், ஆ ஓஹோ, இது ஊர் கவுண்டர் பண்ற வேலை.
ஏ அது மூக்கில ஒண்ணு ஒழுகுது, பேக்கில ஒண்ணு ஒழுகுது.
ஆஹா, உலகுது.
ஒன்னு இங்க தூக்கி வச்சுக்குது, ஒன்னு இங்க தூக்கி வச்சுக்குது.
ஆஹா, எப்படி?
நாங்க அப்படி இல்லை, குழந்தை பேசா குப்பை தொட்டிலே போட்டு.
ஏம்மா குப்பை தொட்டியில போடுறன்றிய, பால் கொடுத்து வளர்த்துனா என்ன?
What man? ம் நம்ம ஆளுக்கும் மெனி குறைஞ்சு போயிடும் மேன்.
ரொம்ப குறைஞ்சு போயிடும்.
எஸ் எஸ் யா.
சரி சரி சரி, அது இருக்கட்டும்.
ம்
இந்த முடி அதோடா. ஏமா இவ்வளவு கரு கருன்னு வளர்த்து வச்சிருக்கிறியே, இதுக்கு என்ன போட்டு வளர்க்குற?
ஏ இதுக்கு நாங்க குதிரை மார் குஞ்சு சோப் யூஸ் பண்றோம்.
ஏய், அது எங்க விக்குது?
அது எங்க நாட்டுல பிரான்ச் ஊபின்.
ஏய், உங்க நாட்டுல இருக்குது.
எஸ் யா.
சரிம்மா, அது போகட்டும்.
ம்
இந்த முடி இவ்வளவு சுருட்டு சுருட்டியா இருக்குது, இதுக்கு இதுல ஒரு பூச்சி விழுந்துருச்சானா என்ன பண்ணுவ?
ஏ ம் ஐ மேன், அது உங்க ஊரு பொம்பளைங்க தான்.
ஓய், ஆ ஆ
வேலை வெட்டி இல்லைன்னா முன்னாலே ஒருத்தி உக்காந்து கொடுக்கும், பின்னாலே ஒருத்தி உக்காந்து கொடுக்கும்.
உட்காந்துக்கிறது.
அது சும்மா பாக்குறது இல்லை.
ஆ ஓய்,
ஏண்டி ருக்கு, அந்த கோல்சாமி மகன் ஏண்டி அந்த ராமசாமி மகனை கூட்டி போயிட்டாங்க
ஏமா இவ்வளவு வேகமாவா?
இப்படி சொல்றது.
ஆ
வழியில போறவங்க காதுல கேட்டு ஊர்ல சொல்லி நியாயம் வைக்குது, பஞ்சாயத்து வைக்குது.
ஆ ஆ
நாங்க அப்படி இல்லை, எங்க தலையில பெண்ணு வந்தா நாங்களே பாத்துக்குவோம்.
எப்படி பாப்ப?
உனக்கு தெரியாது இல்லை.
ஆஹா, ஓய்,
ஹை மேன், இப்படி கழட்டி உதறி விட்டுருவோம், அப்புறம் தூக்கி இப்படி மாட்டிக்குவோம்.
ஏமா இதுனா போல்ட் நட் ஏதாவது போட்டு வச்சிருக்கிறியா?
What man? இல்ல மேன், இது எங்க நாட்டு பேஷன் இருக்கட்டும்.
ஓஹோ, இதுல இருந்தா கண்டுபிடிச்சிக்கலாம்.
என்ன மேன் பாக்குறேன்?
என்ன பாவாடை பாவாடை இவ்வளவு மேடை போட்டிருக்கிய, உள்ள ஜெட்டி கோமல கணக்க போட்டிருக்க.
ஏ What man, நான் ஜட்டி போறேன் இல்ல குணம் கட்டிக்கிறேன், உனக்கு என்னயா?
யா
இல்ல அவசரத்துக்கு உதவுண்டா.
பரவாயில்ல மேன், உங்க நாட்டு ஆம்பளைங்க ரொம்ப பர்ஃபெக்டா இருக்குது.
ஆ ஆஹா
ஒத்தே பொம்பளை விட்டே பக்கம் போனா பத்து ஆம்பளை பாவாடிக்குள்ளே தலை விடுறான். நல்ல ஒல்கும் மேன்.
ஆ ஆ
இதுக்குதான் நம்ம நாட்டு முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா கஷ்டப்பட்டார் பாவம்.
ஆஹா, எப்படி?
இளைஞர்களே, இந்தியாவின் முதுகெலும்பே நீங்கள் தான்.
ஓய், நீங்கள் தான்.
இளைஞர்கள் ஒன்று கூடுங்கள், நம் இந்தியாவை வல்லரசு நாடாக்குங்கள்.
ஆமா, ஆக்குங்கள்.
அந்நிய நாட்டுக்காரன் நம் நாட்டை பார்த்து கேவலம் பேசுகிறான்.
பேசுகிறார்.
இனம் ஜாதி மொழி என்பதை விட்டுவிட்டு இளைஞர் என்றும் போர்வையை கையில எடுங்கள், நீங்கள் இந்தியாவை வளரசு நாடாக்குங்கள் அப்படின்னு மேடைக்கு மேடே மூச்சு விட்டு பேசி பேசி மனுஷன் மூச்சு விட்டு மண்ணுக்குள்ளே போயிடுச்சு.
ஆ ஆஹா ஆக்குங்கள் ஆ ஆமா.
ஆனா இந்த மாதிரி ஆம்பளைங்க ஊர்ல இருந்தா நம்ம நாடு வல்லரசு நாடாவாது, பல்கி நாடு தான் ஆகும்.
இருந்தா ஆ நக்கிட்டு போட்டு போ.
பொம்பளை ஒத்த பொம்பளை வர தலை விடுறான் பாரு தலை.
ஆமா அம்மா எந்த ஊரு?
What man? நாங்க வெளிநாடு
ஆமா வெளிநாடா?
வெளிநாட்டுல இருந்து.
வெளிநாட்டுல எந்த ஊரு?
South Africa.
ஏமா South ஆப்பிரிக்காமா?
What? Yes yes yes, எங்க நாடு சவுத் ஆப்பிரிக்கா.
என்னமோ சவுத் Africa இவ்வளோ பேச்சா? South Africa.
S.
ஆஹா.
அங்க இருந்து சொல்றல்ல, அங்க இருந்து எதுல வந்த?
ம் பலாட்டில்.
எத்தனை பிளாட்டு?
What man?
இல்ல பிளாட்டுன்னு ஏரோப்ளைனு.
மேலே உயின்னு வருதில்ல. எஸ், அதுல
ஆஹா.
ஏரோப்ளான்ல வந்தல்ல, எதுல இறங்குன?
ம் ஸ்டெப்ஸ்ல இறங்குச்சு.
ஸ்டெப்ஸ்ல இறங்குனியா?
யா
எப்படி வலிக்கு கடை விழுந்துட்டியா கல்லு மேல?
yeah man.
ரெண்டு பக்கம் வீங்கி போயிருக்குல்ல.
What man? Yeah man, இது ஸ்டெப்ஸ்ல இறங்கும்போது கால் ஸ்லிப்பாகி கவுந்து கல் மேலே விழுந்து வீங்கிறது இல்லை.
ஓய்
ஆ இல்ல.
உங்க அம்மாவுக்கு இல்லை மோல, அப்ப உங்க அப்பா சரியில்லை போ.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு, இது நாலு ரவுண்டாக்குது குழியா?
What man? I man, உங்க நாட்டுல கிருஷ்ணா அதிகமாக்குறான்,
ஆ கிருஷ்ணா.
என்ன கிருஷ்ணா?
உங்க ஊர்ல கிருஷ்ணம் அதிகமாக்குறான்.
ஏய் உஷ்ணமா?
ஏ உஷ்ணம், அதனாலே நம்ம தோப்புல சுத்தி சுண்ணியம் பூத்தடி விட்டான்.
ஆ ஆ ஏய் சுண்ணாம்புமா? ஆஹா சரி சரி, உஷ்ணம் அதிகமா இருக்குதுன்னு தலைவிக்கிட்டேன்.
எஸ் எஸ். ம் ஏ ஏ இருக்கட்டும்.
சரி, சட்டில் வச்சிருக்கிறியா?
அந்த
அது என்னது?
அது இனாது மேன்.
ஆ ஆ
இது வேலை உஷ்ணம் அதிகமாகி வாயில நுரை வந்தா சைட்ல வெளில வருது, சென்டர்ல சிவப்பு வருது இல்லை, அதான் மேன்
ஆ ஆமா. ஆஹா. ஓ சரிம்மா சரிம்மா.
சரி, அதுனா ஓட்டேக்குது.
இருக்கட்டும். What man? I man, நம்ம பேபி அம்மா வகுத்துல இருக்கும்போது அம்மா சாப்பிட்ற ஃபுட் எல்லாம் இது வழியாக தான் நம்மளுக்கு பார்சல் ஆகுறது.
ஆ
அப்படின்னா அந்த தண்ணியை ஊத்தி பாரு, உள்ள போதுன்பா.
அது தண்ணி ஊத்தாத மேன், கொதிக்கிற குழி வந்து குழியா ஊற்றும்,
ஏய் ஏய் அந்த குள்ளியில ஊத்து.
இந்த குழியில ஊற்றும், உள்ள போகும்.
சரிம்மா, நீ இருந்தான்னு வச்சுக்க மத்தாளக்காரன் சுத்தம் கேட்டு போடுவான்.
வாயா பாரு, நம்ம இது பாம்பார் டேமாட்டம் வச்சு நிற்கிறான். இருக்கட்டும், அந்த பொம்பளை வந்தா இங்க நிறுத்தி வை, நம்ம உள்ள போய் இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி வருது.
ஆ நிறுத்தி வைக்கிறேன். ஆ ஆ சரிம்மா.
ஹாய் ஹாய் ஹாய்.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா.
முருகா உன் பாடல் என்றும் புரியது, குமரா உன் பாடல் என்றும் முருகா உன் பாடல் முருகா உன் பாடல் என்றும் புதியது. முத்து குமரா உன் பாடல் என்றும் புதியது. ஆடலுக்கும் பாடலுக்கும் கந்தன் கருணை புதியது. ஆடலுக்கும் பாடலுக்கும் கந்தன் கருணை புதியது. ஆடலுக்கும் பாடலுக்கும் கந்தன் கருணை புதியது. என்னை பெற்ற அன்னையர்க்கும் கந்தன் கருணை புதியது. என்னை பெற்ற அன்னையர்க்கும் கந்தன் கருணை புதியது. என்னை ஈன்ற அன்னையர்க்கும் கந்தன் கருணை புதியது. முருகா உன் பாடல் என்றும் புதியது. முருகா முருகா முருகா, நீ வருவாய் வருவாய் வருவாய்.